வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைக்கு 2024 டிசம்பர் 23ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் 8ஆம் தேதி, தேய்பிறை. சூரிய உதயம் காலை 6:25. அஷ்டமி திதி இன்று மாலை 6:45 மணி வரை அஷ்டமி, பின் நவமி. சித்தயோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். தனுர் லக்கினம். நட்சத்திரம் இன்று காலை 11 மணி வரை உத்திரம், பின் ஹஸ்தம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் திருவோணம் அவிட்டம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.